இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன்.
பாதிக்கப்பட்டு ரத்து செய்யப்பட்டிருப்பதால் பயணிகள் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். மைக்ரோசாஃப்ட் மென்பொருள் கோளாறு எதிரொலியாக மதுரையில் இருந்து பெங்களூரு, சென்னை உள்ளிட்ட நகரங்களுக்கு செல்லும் விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மதன்குமார் இணைகிறார். மதன்குமார், மைக்ரோசாஃப்ட் மென்பொருள் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இரண்டாவது நாளாக விமான சேவை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பயணிகள் எந்த அளவுக்கு பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள்? இதற்கு மாற்று ஏற்பாடுகள் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன?
நிச்சயமாக பத்மநாபன், மைக்ரோசாஃப்ட் இணையதள பிரச்சனை ஏற்பட்டுள்ளதால் மதுரை விமானத்திலிருந்து நேற்று 2 பெங்களூர் செல்லும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்ட நிலையில் இன்று காலை சென்னை மற்றும் பெங்களூர் செல்லும் விமானங்களும் ரத்து. அடுத்தடுத்து விமானம் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் அவதியடையும் காட்சிகள் தான் பார்த்துக் கொண்டிருக்கும் பத்மநாபன். மைக்ரோசாஃப்ட் இணையதள பிரச்சனை காரணமாக சிக்னல் கோளாறு ஏற்பட்டு நாடு முழுவதும் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டு இதுவரை 100க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் மதுரை விமான நிலையத்தில் மின்னேற்றம் சேவை பிரச்சனை ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நீடித்து வருவதன் காரணமாக விமானம் வருவதிலும் இங்கிருந்து புறப்பட்டு செல்வதிலும் தாமதம் ஏற்படுவதாக விமான நிலைய வட்டாரத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விமானத்தில் செல்லக்கூடிய போர்டிங் பாஸ் தற்காலிகமாக கைகளால் எழுதப்பட்டு தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவதால் பயணிகள் தாமதமாகவே விமானத்தில் செல்லும் நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் இணையதள பிரச்சனை காரணமாக இரவு 7 மணி மற்றும் 8 மணிக்கு மதுரையிலிருந்து செல்ல வேண்டிய பெங்களூர் இண்டிகோ விமானங்கள் இரண்டும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் மும்பை ஹைதராபாத் விமானங்கள் வருவதும் காலதாமதம் ஏற்படுவதாகவும் விமான நிலைய வட்டாரத்தில் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு வருவதால் பயணிகள் அவதிக்குள்ளாகும் நிலை உருவாகியுள்ளது. மைக்ரோசாஃப்ட் இணையதள பிரச்சனையை விரைவில் சரி செய்ய வேண்டும் என்பது பயணிகளின் கோரிக்கையாக உள்ளது. பத்மநாபன்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி மதன்குமார். மைக்ரோசாஃப்ட் மென்பொருளில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக மதுரையில் விமான சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மதுரையில் இருந்து பெங்களூரு, சென்னை உட்பட பல நகரங்களுக்கு செல்ல வேண்டிய விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டிருப்பதால் பயணிகள் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்துள்ளனர். மைக்ரோசாஃப்ட் மென்பொருள் கோளாறு காரணமாக Microsoft Windows பயன்படுத்தும் பயனாளர்கள் உலகளவில் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கின்றனர். வர்த்தகம் முதல் விமான சேவை வரை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருப்பதால் பயணிகள் மிகப்பெரிய துயரங்களை சந்தித்து வருகின்றனர்.
பயண திட்டங்களை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மைக்ரோசாஃப்ட் மென்பொருள் கோளாறானது இன்னும் ஒரு சில நாட்களில் முழுமையாக சரி செய்யப்படும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. மத்திய தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவும் Microsoft Windows நிறுவனத்துடன் தொடர்பில் இருந்து இந்த கோளாறுக்கான நடவடிக்கைகள் சரி செய்யப்படும் என்ற உறுதியும் அளித்திருக்கிறார். நம்முடன் அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் வெங்கடாச்சலம் இணைந்துள்ளார். சார் வணக்கம். இந்த மென்பொருள் கோளாறால் வங்கி நிறுவனங்கள் என்னென்ன பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றன, உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது வங்கிகளை பொறுத்தவரையிலும் வங்கித்துறை பொறுத்தவரையிலும் இந்த மைக்ரோசாஃப்ட் அவங்களுடைய அந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து வங்கிகளுக்கு அதிகமாக கிடையாது இந்தியாவில். அதனால பெரிய பாதிப்பு இல்லை. ஒரு சில தனியார் வங்கிகள் அந்த NBFCs என்று சொல்லக்கூடிய நிறுவனங்கள்லாம் அதுல கனெக்ட் ஆகிருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. 95% வங்கித்துறைக்கு இதனால எந்த பாதிப்பும் இல்லை. விமான போக்குவரத்து மற்ற விஷயங்கள்லாம் ஆயிருக்கு. ஆனா வங்கித்துறைக்கு மக்கள் அதனால கவலைப்பட தேவையில்லை. இப்போதைக்கு வங்கித்துறை பெரிய பாதிப்பு இல்லை. ரொம்ப சில இடங்கள் மட்டும்தான் இருந்திருக்கு, அதுவும் சில தனியார் வங்கிகள். ஆகவே பொதுமக்கள், வாடிக்கையாளர்கள் வங்கி சேவை பற்றி இந்த பிரச்சனைனால கவலைப்பட தேவையில்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். ஏன்னா எந்த விதமான அந்த சாஃப்ட்வேர் வந்து மைக்ரோசாஃப்ட் மூலமாக வங்கிகள்ல இல்லை.
சார், நீங்க குறிப்பிட்டது போல பெரு அளவுக்கு பாதிப்பு இல்லைன்னா கூட Microsoft Windows பயன்படுத்துகிற வங்கிகளில் இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். இல்லை டிரான்சாக்ஷன்ல இதுல ஏதாவது பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்கா சார்?
அதான் சொன்னேன், அது சாஃப்ட்வேர் நம்ம யூஸ் பண்றது இல்லை பேங்க்ஸ்ல, அதனால வாடிக்கையாளருக்கு பாதிப்பு கிடையாது. ஒரு சில சின்ன வங்கிகள், அதாவது NBFCs சொல்றோம், அவங்க மட்டும்தான் அது கொஞ்சம் பேர் யூஸ் பண்றாங்க. ஆனா அரசாங்க வங்கிகள், பெரிய தனியார் வங்கிகள் யாருமே இந்த சாஃப்ட்வேர் மைக்ரோசாஃப்ட் யூஸ் பண்ணாதனால வங்கித்துறைக்கு இதனால 99% பாதிப்பு கிடையாது.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார். மைக்ரோசாஃப்ட் மென்பொருள் கோளாறு காரணமாக வர்த்தக சேவைகள் முதல் விமான நிலைய சேவைகள் வரை அனைத்தும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் 200க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. இதனால் பயணிகள் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்துள்ளனர். உலக அளவில் 3000த்திற்கும் மேற்பட்ட விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருப்பதால் பயணிகள் மிகப்பெரிய சிரமத்தை சந்தித்திருக்கின்றனர்.